Hello friends, welcome to my channel. என்னோட பேர் வந்து ஜானகி. என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா my best cooking. So இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ என்ன சொல்கிறது, ஒரு விழிப்புணர்ச்சி வீடியோவாக இருக்கலாம், இல்லை ஒரு எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்னோட ஒரு பர்சனல் ஒரு விஷயத்தை தான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நிறையா பேர் இது இந்த மாதிரி இருந்திருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்னு எனக்கு தெரியல, இல்லை ஒரு விழிப்புணர்வானு எனக்கு தெரியல, பட் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டேட் என்ன, 27. ஓகே, 27 இல்லைங்களா? எனக்கு ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸாக வந்து ஒரு சின்ன இஷ்யூ. காலுலேயும் தொடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பிளாக் மார்க் ஆக்சுவலி ஒரு 3 இடத்துல இருக்குது. எப்பவுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். எப்பவுமேனா ரெகுலராக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்பயாச்சும் 3 months 4 months ஒன்ஸோ அந்த மாதிரி தான். கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா நான் அந்த அளவுக்கு அதை நோட் பண்ணதும் கிடையாது. ஏன் இப்போ இதை வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இது எனக்கு இப்போ வந்துச்சு இல்லைங்களா, ஒரு 3 டேஸ் முன்னாடி வந்து பார்த்தேன். அப்போ வந்து கொஞ்சம் என்னவோ திடீர்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னதும் அவங்க வந்து கூகுளில் செக் பண்ணு அப்படின்னு சொன்னதும் அதை ஃபோட்டோ எடுத்து கூகுளில் செக் பண்ணேன். ஆக்சுவலி கூகுளில் செக் பண்ணால் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு எனக்கு. ஆக்சுவலி 25th Sunday morning வந்து ஸ்கூலில் ஆனுவல் டே, ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் ஆனுவல் டே நான் வந்து குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. அது பார்த்ததும் கூகுளில் அப்படியே உட்காந்துட்டேன். ஸ்கூலுக்கு ஆக்சுவலி கிளம்பணும் 10 o'clock. நான் அப்படியே உட்காந்துட்டேன். என்ன தெரியுமா வந்தது ஃப்ரெண்ட்ஸ் கூகுளில் பார்த்தா வந்து அது மீன்ஸ் இது என்ன சிம்டம்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சர்ச் பண்ணேன். அப்போ வந்து இது வந்து லிவர் டிசீஸ்க்கான சிம்டம்ஸாக இருக்கலாம், பிளட் கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன் நான். எப்படி சொல்கிறது, டக்குன்னு நமக்கு என்ன அது பார்த்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, மைண்டே பிளாக் ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே இப்படி இதே இடத்துல தான் இப்படி உட்காந்துட்டேன் நான். ஒரு 1 hour cook கூட பண்ணல நான். அப்புறமா எழுந்து போயிட்டு ஒரு 9 மணிக்காக ஸ்டார்ட் பண்ணேன். 10 மணிக்கு அங்கே இருக்கணும். 9 மணிக்கு தான் நான் குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணி ஃபாஸ்ட்டாக செஞ்சு வச்சுட்டு எப்படியோ கிளம்புனேன். அதுவே இருந்தது அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு மைண்டில். ஆக்சுவலி ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், என்ன பார்த்த, என்னாச்சு, இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, சரி பார்த்துக்கலாம், ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் சரி இன்றைக்கி போயே ஆகணும் நான். ஆக்சுவலி 25th நான் போயே ஆகணும். என்னோட என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் காஸ்டியூம் எல்லாம் அதெல்லாம் நான் தானே ரெஸ்பான்சிபிள் ஆஸ் எ கிளாஸ் டீச்சராக. ஸோ போய் ஆகணும். ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன். We Blooms D World International School. இதில் வந்து ரெண்டு போர்டு இருக்குது. ஒன்று ஐசிஎஸ்சி போர்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் போர்டு, ரெண்டுமே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா 25th ICSE போர்டுக்கான annual day celebration. Second day means Republic Day அன்றைக்கி 26 வந்து ஸ்டேட் போர்டுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நான் போகணுன்னு சொல்லி கிளம்பி போயாச்சு. பட் அன்றைக்கி ஃபுல்லாக அதே மைண்டில் இருந்தது. டீச்சர்ஸ்கிட்டையும் நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி தான் இப்படி இருக்குன்னு காமிச்சேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஐயோ இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்குமே இருக்குது, சும்மா இப்படி ப்ரெஸ் பண்ணாலே எங்களுக்கு வரும் அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. இல்லை இது எனக்கு இப்போ தான் இல்லை, இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கு. மீன்ஸ் இது ரொம்ப நாளாகவே இருக்குது எனக்கு, எப்போயாச்சும் வரும், 2-3 டேஸில் அதுவே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நான் பெருசாக எதுவும் கண்டுக்கல. பட் இப்போ தான் கொஞ்சம் பயமாக இருக்குது அந்த மாதிரி சொன்னேன். அவங்க ஃபோன்லலாம் எதுக்கு பார்க்குறீங்க, ஃபோனில் அப்படி தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அதுதான் உண்மை போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக கூகுளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பொய்ன்னெல்லாம் நான் சொல்ல கிடையாது. பட் நிறைய விஷயங்கள் உண்மைதான். நிறைய விஷயங்கள் வந்து அதாவது ஹெல்த் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் பார்க்குறது தப்புன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம டைரெக்டாக ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்துக்கிறதே பெட்டர். மொபைலில் நம்மளா பார்த்துக்கிட்டு ஒன்று இது பண்ணுறது ரொம்ப இது தப்புன்னு எனக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன். அவ்வளோ கஷ்டம் ஆயிடுச்சு ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக முடிச்சுட்டு, ஆனுவல் டே முடிச்சுட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பப்ளிக் டே இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்து ஸ்டேட் போர்டு தான். இந்த மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு கூட கொஞ்சம் லேட்டாக கூட வாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட இருக்கிற டீச்சர்ஸ். ஸோ அன்றைக்கி ஹஸ்பண்டுக்குமே லீவு, பசங்களுக்கு எல்லாருக்குமே லீவு இல்லையா? ஸோ இன்றைக்கி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்களை 3 பாப்பாங்களும் வந்து வீட்டில் விட்டுட்டு நானும் ஹஸ்பண்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒசூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒசூரில் காவேரி ஹாஸ்பிட்டல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே தான் போனோம். ஃபஸ்ட்டு கால் பண்ணோம், ஒரு 9:30க்கு நாங்கள் கால் பண்ணோம். இந்த மாதிரி ஸ்கின் டாக்டர் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ 1:30க்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு 12:30க்கெல்லாம் நான் காலைல பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டுட்டு லஞ்சும் பசங்களுக்கெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டு நானும் ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போயிட்டு பார்த்தா காலையில் அப்பாயின்மெண்ட் போட்டும் ரொம்பவே கூட்டம். 28 மெம்பர்ஸ் இருந்தாங்க. சரி ஒரு வழியாக பார்த்துட்டே போயிடலாம், இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, ஸ்டேட் போர்டு தானே ஆனுவல் டே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம். ஆக்சுவலி வந்து போய் உள்ள அங்கே வந்து ஸ்கின் டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா லேடி தான், உமன் தான். ஸோ அவங்க நேம் வந்து தாரணி மேம். ரொம்ப சூப்பராக பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே எப்படின்னா அவங்க ட்ரீட் பண்ணுற விதம் ரொம்ப பிடிச்சிது, பேசுகிற விதம் எல்லாம். ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே உட்காருங்க, உட்காருடா, என்னாச்சு அப்படின்னா இந்த மாதிரி இருக்குன்னா காட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் காமிச்சேன். அவங்க பார்த்த உடனே சொன்ன ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் இல்லைடா பயப்படாத அப்படின்னாங்க எடுத்ததுமே.
நான் இப்போ சொன்னேன், இந்த மாதிரி இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இது முன்னாடி வந்திருக்கு, தானாக போயிடும். பட் இப்போ தான் கொஞ்சம் என்னவோ திடீர்னு மொபைலில் பார்த்துட்டு பயம் ஆயிடுச்சு எனக்கு, அதான் வந்தேன் அப்படின்னு. ஆக்சுவலாக நான் சொல்லலை இந்த மாதிரி இப்படி போட்டிருக்கு அப்படி போட்டிருக்குன்னா நான் சொல்லலை. அவங்களாவே ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இது கேன்சர் அந்த மாதிரிலாம் இல்லைடா, எங்கிட்ட வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதுவான்னு தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. இது வந்து நார்மலாக நரம்பு வந்து அவங்க பார்த்த உடனே சொல்லிட்டாங்க. என்னோடய கால்லையும் தொடையிலையும் இருந்தது பார்த்துட்டு நரம்பு வந்து ஒரு டயக்ராம் மாதிரி போட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எனக்கு அது கரெக்டாக சொல்ல தெரியல, அதனால தான் இது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஒரு சிபிசி டெஸ்ட்டும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சிபிசி டெஸ்ட் அப்படின்னா complete blood count test 300 தான் ஆச்சு. ஸோ அது மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அது பண்ணுறதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருந்தது. அந்த ரிப்போர்ட்டுமே நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன், இருங்க. அதுவுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா என் பிளட் ரிப்போர்ட்டும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து எல்லாமே நார்மலாக இருந்தது, நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே கவுண்டிங்ஸ், ஹீமோக்ளோபினாக இருக்கட்டும், டபிள்யூபிசி, ரெட் பிளட் செல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நார்மலாக கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. நான் திரும்பவும் திரும்பவும் பிளட் ரிப்போர்ட்டு வந்ததுக்கப்புறம் கூட திரும்பவும் கேட்டது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை இல்லை மேம், இது நார்மல் தானே அப்படின்னு கேட்டதுக்கு ஒன்றும் கிடையாது, நார்மல் தான், விட்டமின் இ டிஃபிஷியன்சி. ஸோ அந்த விட்டமின் இ கேப்சூல்ஸும் நான் கொஞ்சம் எழுதி தரேன், அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ப்ளஸ் அந்த விட்டமின் இ ஃபுட்ஸும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது தானாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2-3 டேஸில் போயிடும், அப்படி போகலன்னா ஒரு ஆயின்மெண்ட் தரேன், அதை அப்ளை பண்ணுங்கள் நைட்டில் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆயின்மெண்ட் மட்டும் எனக்கு எழுதி கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்தது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அது எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பிளாக்காக மார்க்ஸ் வருது இல்லைங்களா, இது வந்து இப்போ எனக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 38. அவங்க சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு 38 ஏஜ் இப்போ இப்படி இருக்குது, ஏதோ ஒரு 3 இடத்துல இருக்குது. பட் ஏஜ் ஆக ஆக இன்னும் இது ஜாஸ்தியே வரும். ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணால் கூட உங்களை ஒரு இடத்துல கையிலோ காலில் ப்ரெஸ் பண்ணால் கூட இந்த மாதிரி மார்க்ஸ் வரும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக சுடுதண்ணி வத்தனை கொடுங்க, இல்லை இந்த மாதிரி அந்த ஆயின்மெண்ட் போடுங்க, இது போயிடும். பட் பயப்படுற மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு கிளியராக வந்து நம்மளுக்கு எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா அதுதான். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு கூகுளில் பார்த்தா இதுதான் வருது. எடுத்த உடனே ரொம்ப பெரிய டிசீஸாக தான் வருது, பயப்படுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எதுவும் பார்த்து பயந்துடாதீங்க ஃபர்ஸ்ட். ஆனால் நம்மளோட திருப்திக்கு நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? நம்ம ஹெல்த்து நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ பெட்டர் டைரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மொபைலில் பார்க்காம டைரெக்டாக நீங்கள் எது ஒரு உடம்புல ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம். இப்போ தான் மொபைல் வந்துச்சுன்னு சொல்லி அது எவ்வளோ வருஷமாக எனக்கு இருந்திருக்கு. அப்போல்லாம் நான் கண்டுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக 2 நாள் போயிடும். இப்போ தான் மொபைல் எதுனாலுமே நம்ம தான் மொபைலில் நோண்டுறோமே ஆகுனா. ஸோ அப்படி தான் நானும் அதே தப்பை தான் நானும் பண்ணேன். ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். என்னென்னா அது பார்த்த உடனே நமக்கு எனக்கு மைண்டில் வந்தது, ஐயோ ஓவர் திங்க், ரொம்ப ஓவர் திங்கர் வேறு இல்லையா நான். ரொம்ப நம்ம பிள்ளைங்க, ஹஸ்பண்டு எல்லாம் எப்படி நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு மைண்டு. ஓகேங்களா? ஸோ அது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாயிடுச்சு. ப்ளஸ் என்னோட கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸுமே இதுதான் சொன்னாங்க, ஐயோ எங்களுக்குமே இருக்குது, எனக்குமே இருக்குன்ற மாதிரி கேஷுவலாக சொன்னாங்க. அதுவும் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பிஃபோர் பீரியட் வந்து 1 week before, 2 weeks before வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 2-3 டேஸில் வந்து அது தானாகவே போயிடுமா. ஸோ எனக்குமே ஒரு வேளை அப்படி தான் இருக்குமா, ஏன்னா அப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் ஆச்சு. ஸோ இதையுமே இதுக்கப்புறம் வந்து நோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மந்த்லி மந்த்லி வர்றது கிடையாது, இது இந்த மார்க்கு எப்பயாச்சும் தான் வருது. அதனால் அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. பட் அந்த மாதிரி இருந்தால் அதையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று யோசித்தேன். ஆக்சுவலி ஆனுவல் டே தான் எனக்கு அன்னைக்கு தானே அப்படி தெரிஞ்சது. ஆக்சுவலி ஒரு 1 or 2 வீக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ ஒரே பிளேஸில் உட்கார வேணும். ஒரு சில டைமில் வந்து சேர்லேயே அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி அந்த சேர்லேயே ப்ரெஸ் பண்ணி உட்காருது, அதனால கூட அது வந்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு டவுட் ஆச்சு. ஏன்னா டாக்டர் சொன்னது அதுதான், கொஞ்சம் டைட்டாக எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட வரும். ஆக்சுவலி இடிச்சுக்கிட்டா நான் சொன்னேன், இடிச்சுக்கிட்டா அது ரத்தக்கட்டு எனக்குமே தெரியும் மேம், பட் நான் இடிச்சுக்கலையே, ரத்தக்கட்டெல்லாம் இல்லை, இது நார்மலாக எங்கேயும் இடிச்சுக்காம எதுவும் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கே அப்படின்னு சொன்னதுக்கு அதான் சொன்னாங்க அவங்க. ட்ரா பண்ணியே காமிச்சாங்க இந்த மாதிரி இது. ஸோ இது ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படின்ட்டு. பட் எனக்கு பெயினும் கிடையாது, எதுவும் இச்சிங் அந்த மாதிரியும் கிடையாது. ஆக்சுவலி அது தொட்டு கொஞ்சம் அழுத்துனா இப்படி விரல்ல கொஞ்சம் பெயின் இருந்தது, அதுவுமே சொன்னேன் நான் உங்களுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி யாராவது அஃபெக்ட் ஆகியிருந்தால் பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் ஒன்ஸ் போயிட்டு டாக்டரை பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ப்ளட் டெஸ்ட்டும் பண்ணிக்கிறது பெட்டர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இந்த வீடியோ போட்டிருக்காங்களேன்ட்டு தப்பாக நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு உங்கள் கூட எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா நான் ரொம்ப பயந்துட்டேன் நான் அதை பார்த்து. நம்மளோட ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் போயிட்டு டாக்டரை ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபோனில் பார்த்து பயந்துடாதீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட my best cooking சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.